Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi Thottam அல்லது வீட்டு தோட்டத்தில் மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்த மஞ்சளை நாமே சுலபமான முறையில் வளர்க்கலாம். எப்படி? இந்த வீடியோவை பாருங்கள்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இந்த பூ வந்து என்ன பூ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொஞ்சம் கெஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, நானே சொல்லிடுறேன். இதுதாங்க மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சள் செடியிலேருந்து வர பூ. இப்போ என்னுடைய மாடி தோட்டத்தில் இது வந்திருக்கு, பார்க்கவே அழகாக இருக்குது. இப்போ இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ மஞ்சளை எப்படி வளர்க்கலாம், அதில் எப்படிலாம் பூச்சிகள் வரும், அதை எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணலாம், அதுக்கு என்ன உரங்கள் கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். சரி, ஓகே. மஞ்சள் அப்படின்னு எடுத்துக்கினாலே அதில் வந்து மருத்துவ குணங்கள் நிறையா இருக்குங்க. அதனாலே என்னவோ தெரியல, மஞ்சளுக்கு வந்து அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் வந்து நம்ம மக்கள் கொடுக்குறாங்க. இந்த மஞ்சளை நம்ம மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். முக்கியமாக பொங்கல் இப்போ வருது பார்த்தீங்களா, பொங்கலுக்கு வந்து நம்ம கடையில் போய் வாங்காமல் நம்ம மஞ்சளே எடுத்து நம்ம பொங்கலில் கட்டும்போது அது ஒரு சந்தோஷம். மஞ்சள் வந்து தரையில் நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம தரை இல்லாதவங்க, தரைத்தளம் இல்லாதவங்க மாடி தோட்டத்தில் வளர்க்கலாம். எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா தோட்டத்து மண் எடுத்துக்கங்க. தோட்டத்து மண் அப்படின்னாக்கா மரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே இருக்கிற மண் எடுத்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதை வந்து ரெண்டு மடங்கு எடுத்துக்கினீங்கனாக்கா மணல் ஒரு மடங்கு எடுத்துக்கங்க. வேப்ப புண்ணாக்கு ஒரு கைப்பிடி கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஏன்னா இதில் வந்து வேர் சம்மந்தமான பூச்சிகள் வரும். முக்கியமாக உயிர் உரங்கள் எல்லாமே வந்து எடுத்துக்கங்க. உயிர் உரங்கள் எடுத்துனாலே அசோஸ்பரில்லம், பாஸ்போபாக்டீரியா, ட்ரைகோட்ரமா விரிடி, சூடோமோனஸ் இது எல்லாமே வந்து கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா ட்ரைகோட்ரமா விரிடி வந்து வேர் வேர் சம்மந்தமான பூஞ்சை, இந்த வேர் அழுகல் அதை வந்து சரி பண்ணும். அசோஸ்பரில்லம் வந்து நல்ல நைட்ரஜன் சத்தை வந்து கொடுக்கும். பாஸ்போபாக்டீரியா கிழங்குகள் வந்து பெருசாக வளர்கிறதுக்கு உதவுது. அடுத்தது வந்து சூடோமோனஸ் என்ன பண்ணுதுனாக்கா உங்களுக்கு நைட் சூடோமோனஸ் வந்து நுனிக்கருகள், இந்த மாதிரி கருகள் வருது பார்த்தீங்களா, அதை வந்து தடுக்கும். முக்கியமாக மஞ்சளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இலைகள் வந்து கருகும். அதுக்கு நம்ம இந்த உயிர் உரங்கள் எல்லாமே போட்டாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. சரி, மண்கலவை ரெடி பண்ணியாச்சு. சரி, மஞ்சளுக்கு என்னங்க பண்ணலாம், அதுக்கு விதை இருக்குதா, எங்கே போய் தேடணும், கடையில் போய் தேடணுமா அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. மஞ்சளுக்கு வந்து நீங்கள் பொங்கலுக்கு இப்போ வாங்குவீங்க இல்லைங்களா, அந்த மஞ்சளையே எடுத்து விதைக்கலாம். சாதாரணமாக எடுத்து அதை ஊனி விட்டுடலாம் மண்கலவை ரெடி பண்ணி. அது ஆனால் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எப்படி ஒரு ஒரு மாதம் எடுத்துக்கோங்க. நீங்கள் அதுக்காக வரலையேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. ஒரு மாதம் வெயிட் பண்ணாதான் அது வந்து வரும், அவ்வளோ லேட்டாக வரும். நம்ம அப்படியே எடுத்து வச்சிங்கனாக்கா நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த மஞ்சளை எடுத்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கனாக்கா அது என்ன பண்ணும், அந்த சில்னஸில் கொஞ்சம் முளை போட்டிருக்கும். அந்த முளைப்பை எடுத்து வச்சிங்கனாக்கா உடனே வந்துடும். இப்படி ரெண்டு விதத்தில் நீங்கள் பண்ணலாம்.
மஞ்சள் எடுக்கும்போது பிஞ்சு மஞ்சள் எடுக்காதீங்க. நீங்கள் வாங்கும்போதே பொங்கலுக்கு கொஞ்சம் முத்தன மஞ்சளாக பார்த்து, தழைகள் வந்து இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் முத் முத்தன மஞ்சளாக பார்த்து வாங்கி அதை எடுத்து நீங்கள் மண்ணில் ஊனி விட்டுடலாம். ஊனி விட்டாலே அது வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டு தேர்ட்டி டேஸ்க்குள்ளார அது வந்து முளைப்பு வந்துடும். மஞ்சளுக்கு முக்கியமாக பயிரூக்கி என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து சத்துக்கள் வந்து நிறைய தேவைப்படக்கூடிய ஒரு செடி அப்படின்னு சொல்லலாம். அப்போ தான் வந்து கிழங்குகள் வந்து நிறையா பெருசு பெருசாக வரும். சரி, இதுக்கு என்னென்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் கடலை புண்ணாக்கும் வேப்ப புண்ணாக்கு கரைசலும் கலந்து ஊற்றலாம். அப்புறம் வந்து பஞ்சகவ்யம் இருந்ததுனாக்கா அதை வந்து தெளித்து விடலாம், ஸ்ப்ரே பண்ணி விடலாம். வேர் பகுதியிலையும் ஊற்றலாம். அமிர்த கரைசல் இருந்ததுனாக்கா உங்ககிட்ட அதையும் வந்து நீங்கள் ஊற்றி விடலாம். இது போல் நீங்கள் பண்ணிட்டு வந்தாலே போதும். முக்கியமாக அந்த வீட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அரிசி கழுவுன தண்ணி, சாதம் அடித்த கஞ்சி, காய்கறி கழுவுன தண்ணி, இதெல்லாமே வந்து நீங்கள் ஊற்றி விடலாம். இதெல்லாம் ஊற்றிட்டு வந்தாலே உங்களுக்கு நல்லாவே வந்து கிழங்கு வந்து விழ ஆரம்பிக்கும். முக்கியமாக இதுக்கு வந்து பாஸ்பரஸ் சத்து தேவைப்படும். இடையில வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு நாற்பது நாள், அதாவது மஞ்சள் கிழங்கு வந்து இது வந்து முக்கியமாக இன்னொன்று சொல்ல பார்த்தீங்கன்னாக்கா, இது வந்து ஒரு எட்டு டு ஒம்பது மாதத்து பயிருங்க. இது ரொம்ப லேட்டு. அதனால என்னவோ தெரியல, மஞ்சள் வந்து நிறைய பேர் போட மாட்டாங்க. நம்ம ஒரு டைம் அந்த செடியில் செடியை வச்சுட்டாலே அது ஒரு எட்டு மாதம், குறைஞ்சபட்சமாவது எட்டு மாதம் கழிச்சு தான் நம்ம பிடுங்கணும். இப்போ நீங்கள் வச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு அடுத்த பொங்கலுக்கு கரெக்டாக ரெடி ஆகிடும். நீங்கள் கடையில் போய் வாங்க தேவையில்ல. அது வரைக்கும் நம்ம இதில் வந்து இந்த மாதிரி கீரைகள், அப்புறம் கொத்தமல்லி, இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் போட்டுக்கலாம். முக்கியமாக இதுக்கு வந்து பாஸ்பரஸ் சத்து தேவைப்படும். நம்ம அடிக்கடி ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வந்து பாஸ்போ பாக்டீரியா வந்து இதில் போட்டு விட்டாக்கா உங்களுக்கு கிழங்குகள் வந்து தரமான கிழங்கா நிறைய கிழங்குகள் வந்து விழ ஆரம்பிக்கும். சரிங்க, இப்போ பயிரூக்கியை பற்றிலாம் பார்த்தாச்சு. இப்போ வந்து இதில் பூச்சி தாக்குதல் என்னென்ன வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் பூச்சிகள்னு பார்த்தீங்கன்னாக்கா செதில் பூச்சி, அப்புறம் வந்து தண்டு துளைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு மெயினான பூச்சி. இது ரெண்டு பூச்சி வரும். அது என்ன பண்ணும் செதில் பூச்சினாக்கா வேர் பகுதியில் இருந்து கிழங்குகளை வந்து தாக்கும். அப்புறம் வந்து தண்டு துளைப்பானும் என்ன பண்ணுன்னா வேர் பகுதியில் தாக்கும். இதுதான் மெயினாக. இது மற்றபடி நம்ம கிழங்குகள் வந்து கீழே தான் வரும். மேலே வந்து இலைகளில் வந்து மெயினாக வந்து அதிகம் பூச்சிகள் வராது. இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கண்டிப்பாக வந்து வேப்பம் புண்ணாக்கை வந்து மாதம் ஒரு முறை ஒரு கைப்பிடி நீங்கள் வேர்பகுதியில் போட்டு விட்டிங்கனாக்கா, இல்லை தண்ணியில் கரைச்சி ஊற்றுனீங்கனாக்கா அந்த செதில் பூச்சி, அந்த தண்டு துளைப்பான் ப்ரா பிரச்சனை வராது. சோத்து கத்தாழை ஜெல் எடுத்து கூட நீங்கள் வந்து ஊற்றி விடலாம். அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாலே போதும். இன்னும் வேப்பங்கொட்டை வேப்பங்கொட்டை இருந்ததுனாக்கா அதை இடித்து அந்த சாறை எடுத்து கூட நீங்கள் இதுக்கு வந்து ஊற்றலாம். முக்கியமாக வேப்பங்கொட்டை தான் பெஸ்ட்டு. வேப்பம் புண்ணாக்கை விட வேப்பங்கொட்டை தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன் நான். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நூற்புழு தாக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு வரும். சின்னதாக இருக்கும், அதுவும் கிழங்கு பகுதியை தாக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னாக்கா, அதுதான் நம்ம சாமந்தி செடி. சாமந்தி செடினா நான் சொல்கிறது செண்டு மல்லி. செண்டு மல்லி எப்படி இருக்குன்னு காட்டுறேன் இருங்க. பாருங்க, இந்த மாதிரி மஞ்சள் கலர் பூ பூக்கிற செ செண்டு மல்லி. இது உங்கள் மஞ்சள் கலர் கிடைச்சதுன்னா வாங்கிக்கிங்க, இல்லைன்னா வேறு கலர் கூட வாங்கிக்கிங்க. இதை வந்து நம்ம அதுக்கு பக்கத்துலேயே நம்ம நட்டு விடுறதுனால என்ன ஆகுதுனாக்கா, இதுலேருந்து வேர்கள் வருது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஆசிட் மாதிரி வரும். அந்த ஸ்மெல் வந்து வேர் பூச்சிகளை வந்து அந்த தாக்கி அந்த பூச்சிகளை வந்து கொன்னுடும். இந்த தாவரமே வந்து கொன்னுது. அதனால் இதை நீங்கள் கண்டிப்பாக வந்து மஞ்சள் பக்கத்தில் வைங்க. கிராமங்களில் வயல்வெளிகளில் என்ன பண்ணுவாங்கனாக்கா, இதை ஊடு பயிராக போடுவாங்க. மஞ்சளுக்கு பக்கத்துலேயே இதை வந்து போடுவாங்க. அவ்வளோதாங்க, மஞ்சளை பற்றி எல்லாமே சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் நீங்களும் மஞ்சளை வந்து கண்டிப்பாக உங்கள் மாடி தோட்டத்திலே போடுங்க. இடம் இருந்ததுன்னா கீழே போடுங்க, இல்லைன்னா மாடி தோட்டத்திலே போடுங்க. மஞ்சள் எப்படி அறுவடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலைகள்லாம் இந்த மாதிரி காஞ்சி போயிடும். அப்போ வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். பார்த்தாலே உங்களுக்கு கிழங்குகள் தெரியும். எனக்கு வெளியிலே வந்துச்சு பாருங்கள் கிழங்குகள். பூ வந்து பூத்துது, அதாவது ரொம்ப அதிகமாகவே போயிடுச்சு. பூவை நான் இப்போ தான் பார்க்குறேன் மஞ்சளில். நீங்கள் ஏதாவது உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த மாதிரி பூ பூத்துதுனாக்கா, உங்களுக்கு அனுபவம் இருந்ததுனாக்கா கமெண்ட்டில் போடுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த மஞ்சளை வந்து நம்ம இப்போ என்னுடைய பொங்கலுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். எங்கள் வீட்டு பொங்கல் இந்த மஞ்சளோடு கொண்டாடுறதுல ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நாமளே விளைவிச்சு அந்த எடுத்து நம்ம சுபகாரியங்களுக்கு யூஸ் பண்ணும்போது அதில் ஒரு தனி சந்தோஷம். இப்போ மஞ்சளை வந்து நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு என்னுடைய மகள் அபிநயா வந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கையால் தான் அறுவடை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க அவங்க. அதனால் அவங்க இப்போ நம்ம கூப்பிடலாம் அவங்கள. அபிநயா வாங்க, வந்து அறுவடை பண்ணுங்க. ஓகே அபிநயா, நீங்கள் வந்து அறுவடை பண்ணலாம். இவங்க தாங்க என்னுடைய மகள் அபிநயா. இவங்க குளிக்க கூட இல்லை, நான் காலையிலே கூப்பிட்டு வந்துட்டேன். ஓகே, நல்லா ஷேக் பண்ணி எடுங்க. ஆ எடுங்க பார்ப்போம். ஆஹா, நீங்கள் எடுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். டைட்டாக இருக்குது, ரொம்ப டைட்டாக இருக்குங்க. இருங்க இருங்க. ம் இரு ம் எடுங்க பார்ப்போம். ஷேக் பண்ணிடுங்க. ம் அவங்களால எடுக்க முடியுங்க. இருங்க இருங்க. நீங்கள் இந்த கேமரா பிடிங்க. இப்படி இப்படி இங்கே அடியில் காட்டுங்க. நல்லா பெருசாக வளர்ந்துருக்குங்க. வேர்கள் எல்லாமே நல்லா போயிருக்கு. தாறுமாறாக இருக்குங்க மஞ்சள். இருங்க, நீங்களே உங்கள் கையால் எடுங்க அதை. ஆ வாவ், சான்ஸே இல்லைங்க. வாசனை வருதுங்க கம கமன்னு. சான்ஸே இல்லைங்க, செம்மையாக வந்துருக்குங்க.
வாவ். ஆ ஓகேங்க. இந்த இது பாருங்கள், இந்த இதுவே முளைப்பு வந்திருக்கு பாருங்கள். இதையே இந்த மாதிரி நம்ம வச்சாலே அது வந்து தானாகவே வந்துருங்க. இந்த இதை எடுத்து நம்ம புதைச்சதை பாருங்கள், இதில் கூட முளைப்பு வந்திருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. ஓகே, நீங்களும் உங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு வீட்டு தோட்டம் இருந்ததுன்னா இன்னும் பெஸ்ட்டு, கீழே போடுறது. இதுதான் எங்கள் பொங்கலுக்கு யூஸ் ஆக போகுது. அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். இதில் பாருங்கள், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பாருங்கள். இதுதான் நான் வந்து நட்ட மஞ்சள் பாருங்கள், பழசாக தெரியுதுங்களா? இப்போ இதுலேருந்து முளைப்பு வந்து செடி போயிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து தனித்தனி கிழங்காக வந்திருக்கு பாருங்கள். இதுலேருந்து பிரான்ச்சஸ் வந்து தனித்தனி கிழங்காக இதெல்லாம் வந்து இதுலேருந்து எடுத்தது தான். இது பாருங்கள், இது புட்டுக்குச்சி இருக்கும்போது இந்த மாதிரி தனித்தனி கிழங்காக வந்து இந்த மாதிரி வந்து கீழே வந்து இந்த மாதிரி போகுது. அடுத்தது இது என்ன முளைப்பு பார்த்தீங்கன்னாக்கா, இதுலேருந்து மஞ்சள்லேருந்து இது வந்து நான் ரொம்ப லேட்டாக பிடுங்குறேன். அதான் எட்டு ஒம்பது மாதத்துக்குள்ளே பிடிங்கணும், பூவே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதுலேருந்து முளைப்பு வந்திருக்கு. இதை இந்த மாதிரி இந்த மாதிரி முளைப்பு வந்து செடியே வந்துச்சு இதில் பாருங்கள். இந்த ஒரு செடியில் எவ்வளோ காய்ச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்படி தான் அந்த பழைய மஞ்சள் வந்து இதில் இருக்குது பாருங்கள். நான் நட்டு வச்ச மஞ்சள் வந்து இதில் இருக்குது. மீதியெல்லாம் வந்து புதுசாக பிரான்ச்சஸ் இது வந்து திருப்பி வந்து துளிர் வருது. இப்படி தான் மஞ்சள் இருக்கும், பார்த்துக்குங்க. ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வாவ்.